Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த திருநாமத்திற்கு துதியும் கனமும் மகிமை உண்டாவதாக. பதினொன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய இந்த நன்னாளிலே ஆண்டவரும் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த திருநாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இன்றைய நாளின் வேத தியானத்திற்கு என்று நாம் எடுத்துக்கொள்ளும் வேத பகுதி அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகளின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். வாசிக்க கேட்போம்.
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலன் அடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார்.
ஆமென். இந்த காரியத்தை சீஷர்களிடத்தில் ஆண்டவர் சொல்வதற்கு முன்பாக சீஷர்களும் கூடி இருந்தவர்களும் ஆண்டவரத்தில் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. இந்த காலத்திலா இஸ்ரவேலருக்கு ராஜ்யத்தை திரும்ப தருவீர் என்று சொல்லி. அல்லேலூயா. அதற்கு ஆண்டவர் சொல்றாரு, பிதாவானவர் தம்முடைய ஆதீனத்தில் வைத்திருக்கிற காலங்களையும் வேளைகளையும் அறிவது உங்களுக்கு அடுத்ததல்ல என்று சொல்லுகிறார். சொல்லிட்டு தான் சாட்சி வாழ்க்கையை குறித்து பேசுகிறார். ஒரு மனிதன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு எப்பொழுது சாட்சியா இருக்க முடியும் என்று சொன்னால், அவனுக்குள் ஆவி பிரவேசிக்கும் பொழுதுதான். அல்லேலூயா. அதாவது பரிசுத்த ஆவி பிரவேசிக்கும் போது. அல்லேலூயா. இன்னும் சீஷர் இடத்துல பரிசுத்த ஆவி பிரவேசிக்கல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவி பிரவேசிக்கும் போது அவர்கள் பலன் அடைவார்கள். பலன் அடைந்த பிற்பாடு சாட்சி வாழ்க்கை வாழ்வார்கள். இன்னைக்கு சாட்சினா என்னன்னே தெரியல. சொந்த கதைகளையும் தங்களுடைய பிரஸ்தாபங்களையும் பேசுவதுதான் இன்றைக்கு சாட்சி என்று மக்களும் சரி ஊழியக்காரர்களும் சரி அறிந்திருக்கிறாங்க. அல்லேலூயா. நான் அங்க போனேன், நான் இங்க போனேன், அதை செஞ்சேன், இதை செஞ்சேன், இப்படி பண்ணேன், அப்படி பண்ணேன் என்று சொல்லி அநேக காரியங்களை அலப்பிக் கொண்டிருக்கிறது தான் இன்றைக்கு சாட்சி என்று சொல்லுகிறார்கள். அது சாட்சி அல்ல. அல்லேலூயா. ஆண்டவர் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று சொன்னார். அல்லேலூயா. என்னை குறித்து நான் சொல்றதுக்கோ என்னை குறித்து பிரஸ்தாபப்படுத்திக் கொள்வதோ அது சாட்சியாக அமையாது. அல்லேலூயா. இந்த சாட்சி என்ற வார்த்தைக்கு ஆங்கிலத்தில மார்டைர் என்ற பதம் பயன்படுத்தப்படுகிறது. அதற்கான மூல வார்த்தையாகிய கிரேக்க வார்த்தை என்னவென்று சொன்னால் மார்டஸ். அல்லேலூயா. இந்த மார்டஸ் என்கிறதான கிரேக்க வார்த்தை நமக்கு மூன்று விளக்கங்களை கொடுக்கிறது. முதலாவது, நான் கண்டதையும் கேட்டதையும் அறிவிப்பதுதான் சாட்சி. அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து நான் என்னத்தை கண்டேனோ, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து நான் என்னத்தை கேட்கிறேனோ அதை தான் அறிவிக்க வேண்டும். அதுதான் சாட்சி. இரண்டாவதாக, இயேசு கிறிஸ்துவுக்காக மரிப்பதற்கும் ஆயத்தமாயிருக்கிற ஒரு நிலைதான் சாட்சி. அல்லேலூயா. இன்றைக்கு பாடுகளினாலே ஆண்டவர் விட்டு தூரமா போயிடுறோம் இல்லையா? அல்லேலூயா. அவர் நிமித்தமாக பாடுபடுவதற்கும் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ரெண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் பதினொன்று பன்னிரண்டு வசனங்களை வாசிக்க கேட்போம்.
இந்த வார்த்தை உண்மையுள்ளது என்னவெனில், நாம் அவரோடே கூட மரித்தோமானால் அவரோடே கூட பிழைத்தும் இருப்போம். அவரோடே கூட பாடுகளை சகித்தோமானால் அவரோடே கூட ஆளுகையும் செய்வோம். நாம் அவரை மறுதலித்தால் அவரும் நம்மை மறுதலிப்பார்.
ஆமென். அல்லேலூயா. அப்ப நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை என்ன வாழ்க்கைங்க? கிறிஸ்துவுக்காக பாடு அனுபவிக்கிற ஒரு வாழ்க்கை. அல்லேலூயா. இந்த மாற்று சென்றால் நாம் கிறிஸ்துவுக்காக மரிப்பதற்கும் நாம் ஆயத்தமாயிருக்கிற ஒரு நிலைதான் மார்டஸ். மூன்றாவதாக நாம் வாழுகிற வாழ்க்கை. சென்ட்ரல் ஆப்பிரிக்காவில் டேவிட் லிவிங்ஸ்டன் என்கிற ஒரு ஊழியக்காரர் வாழ்ந்திருந்த நேரத்திலே சர் ஹென்றி மார்டன் ஸ்டான்லி என்கிறதான ஒரு பத்திரிகையாளர் அவரை சந்திக்க நேர்ந்தது. அந்த பத்திரிகையாளர் அந்த டேவிட் லிவிங்ஸ்டன் என்கிறதான ஊழியக்காரரை குறித்து சொல்லுகிறார், இன்னும் கொஞ்ச காலம் நான் அவரோடு இருந்திருப்பேன் என்று சொன்னால் நான் ஒரு கிறிஸ்தவனாக வாழ்வதற்கு, கிறிஸ்தவனாக மாறுவதற்கல்ல, ஒரு கிறிஸ்தவனாக வாழ்வதற்கு நான் கட்டாயப்படுத்தப்பட்டிருப்பேன். இத்தனைக்கும் அவர் வேத வார்த்தைகளை குறித்தோ சுவிசேஷத்தை குறித்தோ என்னிடத்துல எதுவுமே பேசவில்லை என்று சொல்லுகிறார். எத்தனை ஒரு அருமையான சாட்சி பாருங்களேன். அல்லேலூயா. இவருடைய வாழ்க்கை முறையை பார்த்து கொண்டிருக்கும் போதே நானும் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்கிற தீர்மானம் எடுக்க வைக்குதாம். அல்லேலூயா. அதுதாங்க சாட்சி. அதை குறித்துத்தான், இந்த சாட்சி வாழ்க்கையை குறித்து தான் ஆண்டவர் சொன்னார், நீங்க பரிசுத்த ஆவி உங்களில் வரும்போது பலனடைந்து எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி வரைக்கும், கடைசி பரியந்தமும் எனக்கு, யாருக்குங்க? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா.
சாட்சினா என்னங்கிறத நன்றாய் அறிந்திருக்க வேண்டும். ஆண்டவர் எனக்கு அதை செய்தார், இதை செய்தார், நான் அந்த தேசத்திலே போய் ஊழியம் செய்தேன், இந்த தேசத்திலே போய் ஊழியம் செய்தேன், என்னுடைய ஊழியத்திலே அத்தனை பேர் சுகமடைந்தார்கள், இத்தனை பேர் சுகமடைந்தார்கள், மரணத்திலிருந்து அநேகரை எழுப்பி இருக்கிறேன். இதெல்லாம் propaganda, not witness, not martyrs. Propaganda என்பது ஒரு நாளும் சாட்சியாக அமையாது. சாட்சி என்பது வேறு. அல்லேலூயா. ஆகவே இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்த பிரகாரம் நாம் ஒரு சாட்சி வாழ்க்கை வாழ்வோம். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா. அன்றைக்கு சீஷர்கள் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலுக்கு சாட்சி கொடுத்தார்கள். அல்லேலூயா. இயேசுவே ஆண்டவர் என்று சொல்லி சாட்சி கொடுத்தார்கள். சாட்சியிலே தேவ நாமம், இயேசு கிறிஸ்துடைய நாமம் மாத்திரமே மையப்படுத்தப்பட்டது. ஒரு சில வசனங்களை வாசிக்க கேட்போம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இந்த சங்கதிகளை குறித்து நாங்கள் அவருக்கு சாட்சிகளாய் இருக்கிறோம். தேவன் தமக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு தந்தருளின பரிசுத்த ஆவியும் சாட்சி என்றார்கள்.
ஆமென். அவருக்கு சாட்சிகளாய் இருக்கிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இந்த இயேசுவை தேவன் எழுப்பினார், இதற்கு நாங்கள் எல்லாரும் சாட்சிகளாய் இருக்கிறோம்.
அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எழுப்பப்பட்டதற்கு சாட்சிகள். அல்லேலூயா. இப்ப பாருங்களேன், அநேக வசனங்கள் இருக்கிறது. எல்லாமே இயேசு கிறிஸ்துவை குறித்ததாக இருக்கும், இயேசு கிறிஸ்துவை மையப்படுத்தினதாக இருக்கும். ஒன்றிலாவது தங்களை குறித்து சொல்லியிருக்க மாட்டார்கள். இன்றைக்கு சாட்சி என்றால் தங்களை குறித்து பேசுவது மாத்திரமே சாட்சி என்று சொல்லப்படுகிறது. அதெல்லாம் சாட்சி கிடையாது, ப்ராபகண்டா. ஆமென். நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மெய்யான சாட்சிகளாயிருப்போம். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். God bless you all.